பொன்முடி புரட்சி பண்ணி செக்கலுக்கு செப்பலு இவர் ஜெயிலுக்கு போயிட்டு திரும்பி வந்தாரு பொன்முடி மைனவோன்றது ஒரு மதம் எவ்வளவு பேரால வந்து நம்பப்படுகிற வணங்கப்படுகிற ஒரு மதத்தை கொண்டு போய் பாலியல் தொழில் செய்வதோடு ஒப்பிட்டு பேசினதுல இதுல இவருக்கு பெருமை இவருக்கு மறுபடியும் துணை போயிச்சலாம் ஏன் ஸ்டாலினும் அவர்கள் வந்து எந்த ஒரு கண்டனம் வந்து தெரிவிக்கணும் இது வந்து தெரிஞ்சு பேசினாலும் தெரியாமல் இயல்பாக பேசுகிறதா நம்மளை வந்து கீழ்த்தரமாக பார்க்கக்கூடிய ஒரு பார்வை அவங்களுக்கு வந்துருச்சு ஒரு விட இந்த மாதிரி பேசி பேசியே விஜய் ஆட்சி கட்டில் வந்து கூட்டிகிட்டு உட்கார வச்சுருவாங்க இவங்க பேசினாலும் பேசாட்டி அவரை ஆட்சி கட்டில் வரப்படுறாங்க ஏன்னா விஜய் அவர்கள் உண்மையுமே நல்ல நோக்கத்தில் நிற்கிறாரு நக்கிரன் வந்து இவ்வளோ ஊர்ஜிதமாக சொல்கிறா இல்லை கான்ஃபிடண்ட்டாக ஆமாம் அங்கே ஷூட்டிங் தான் நடந்துச்சு கேரமன்குள்ளே நடிக்க இருந்தாங்கன்னு இவர் விளக்கு பிடிச்சிக்கிட்டு இருந்தாரா ஷூட்டிங் எடுக்கும்போதுன்னு கேட்டேன் இப்பிரிக்கைக்காரன் தானே பெட்டர் குத்தன் பேசுறதுக்கு ஒன்று யார் யாரு தான் ஒரு கட்சியின் தலைவரை பார்த்து ஒரு பத்திரிக்கைக்காரன்ற பொருளியில் இருந்துட்டு ஒருத்தன் அப்படி பேசுறான்னு நீங்கள் மேல அவர் மாதிரி நடவடிக்கை எடுக்காம இருக்கிறதா அவரை பேச வைக்கிறது யாரு செல்வம் வந்து காங்கிரஸ் குல போகிறதுக்கான அந்த வாய்ப்பு இருந்து சொல்லிட்டு ஒரு முற்றுப்புள்ளியை வந்து வச்சிருக்காரு அவர் முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு அவர் வச்சா முற்றுப்புள்ளியா தம்பி அவங்களாம் வந்து டெம்பரவரி எம்ப்ளாய் தம்பி அந்த கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கா நூறு சதவீதம்

ஸோ இப்போ சமீபத்தில் வந்து இந்த பொதுக்குழுவில் வந்து ஆதவர்ஜினா வந்து பேசியிருந்தார் ஒரு பத்திரிக்கையாளர் நக்கிரன் கோபால் அவர்களை வந்து என் தலைவனை வந்து தொட்டுப்பார் என் தலைவனோட வீட்டுக்கு வந்து பாருன்னு சொல்லி சொல்லியிருந்தார் இப்போ அவர் வந்து பதிலடி கொடுக்கும் வகையில் வந்து ஒரு வீடியோ பதிவு வந்து நேற்று போட்டிருந்தார் அவர் என்ன சொல்லியிருந்தார்னா கரூர் இந்த ஸ்டாம்படிஸ் நடக்கும்போது அங்கே வந்து ஷூட்டிங் தான் இருந்தாங்க அந்த கேமராவில் வந்து நடிகைகள் இருந்தாங்கன்னா திரும்பவும் வந்து சொல்கிறாரு இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க விளக்கு பிரச்சந்தார் அவர் இல்லை சார் இப்போ ஒரு பத்திகுலர் வந்து ஒரு சொல்கிறாரு அதுக்கு பதிலடி அவங்க கொடுக்கணும் ஆனால் கொடுக்காமல் அமைதியாக கடந்து போகிறான் இல்லை தம்பி நக்கிரன் வந்து இவ்வளோ ஊர்ஜிதமாக சொல்கிறா இல்லை கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறாரு ஆமாங்க ஷூட்டிங் தான் நடந்துச்சு கேரவனுக்குள்ளே நடிகை இருந்தாங்கன்னு இவர் விளக்கு பிடிச்சிட்டு இருந்தாரா ஷூட்டிங் எடுக்கும்போதுன்னு கேட்டேன் ஆ இங்கிலீஷில் லைட்மேன் இல்லை லைட் இருந்தாரான்னு கேட்குறேன் நீங்கள் இதை விளக்கு பிடிச்சிட்டுன்னா வேறு மாதிரி எடுத்துக்கூடாது லைட் மேனாக இருந்தாரா ட்ரை பண்ண இந்த தர்மா பிடிப்பாங்க அப்படி பிடிச்சிக்கிட்டு இருந்தாரா என்ன வந்தாரா எதன் அடிப்படையில் சொல்கிறா நான் இன்னொரு விஷயம் கேட்குறேன் நீ பத்திரிக்கைக்காரன் தானே பெட்டர்னு ஒத்துணுன்னு பேசுறதுக்கு உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தா தம்பி ஒன்றும் இல்லை தம்பி இந்த வார்த்தையை ஸ்டாலின் அவர்களையோ உதயநிதி அவர்களையோ நக்கீரன் சொல்லி அரெஸ்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க எப்படி சொல்ல போச்சுன்னு ஏன் திமுகவில் ஒரு எம்எல்ஏ சொல்லி அரெஸ்ட் பண்ணிருக்க மாட்டீங்க அப்போது உங்களுக்கு ஒரு சட்டம் உங்கள் சட்டம் நடுநிலையாக இருக்குது நீ சமூக நீதி ஆட்சி கொடுக்குறனாக்கா ஒரு ஒரு கட்சியின் தலைவரை பார்த்து ஒரு பத்திரிக்கைக்காரன்ற பொருளியில் இருந்துகிட்டு ஒருத்தன் அப்படி பேசுகிறானா நீங்கள் முதல ஒரு மாதிரி நடவடிக்கை எடுக்காம எடுத்துருக்கக்கூடாதா ஏன் எடுக்கல அவரை பேச வைக்கிறது யார் கரவெட்டி கட்டாத திமுக காரணம் அவர் ஒரு மேடையில் பேசியிருக்காரு தெரியுமா உங்களுக்கு இப்போ ஏன் அந்த மாதிரி உங்களுக்கு புரியுதா நீ கேட்குற நடி அங்கே ஷூட்டிங் தான் நடந்துச்சு நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லணும் நான் கேட்குறேன் திமுக அரசாங்கம் முதல்ல அந்த குற்றவாளிகளை ஏன் இன்னும் கைது பண்ணாமல் விட்டு வைக்கிறதுன்றது அவங்க மேலே ஒரு பெரிய அலகேஷன் இருக்குல்ல அவர் மேலே எத்தனை கேஸ் இருக்குது முந்நூறு வழக்கு வரைக்கும் இருக்குது ஏன் அந்த வழக்கு என்ன வழக்குன்னு சொல்லி எடுத்து என்கொயரி பண்ணியது வரைக்கும் அவர் மேலே நடவடிக்கை எடுக்கல தீவிரவாதிகள் தொடர்பு செஞ்சிருக்கேன் அவரே சொல்லியிருக்காரு ஒரு வழக்கு இருக்குன்ட்டு துப்பாக்கி வச்சிருந்தாருக்கு ஒரு வழக்கிருக்குன்ற சொல்லியிருக்கிறாரு கொலை முயற்சி அந்த மாதிரி பல என்னென்ன வழக்கருக்கு டெஃபேமேஷன் என்ன இருக்குது எல்லாத்தையும் ஆராய்ச்சி செஞ்சு ஏன் வரைக்கும் துடி நடவடிக்கை எடுக்கலாம் அப்போது நான் கரவேட்டி கட்டாத திமுக காரணம் அவர் சொன்னதுக்கு ஏற்ப நீங்கள அவரை பேச வைக்கிறீங்க சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை பேச வைக்கிறீங்க நக்கீரன் கோபாலை பேச வைக்கிறீங்க நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தானே என்ன பெரிய வித்தியாசம் இருக்குது அதுக்கு இந்த கம்பாரிசன் வந்து தேவையா சார் நான் கிரண் கோபாலி கூட்டு போயிட்டு நீங்க சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி கூட இந்த கம்பேர் பண்றதே சரியான விஷயமா இவரோட சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பெட்டர் தான் நாற்பது ஐம்பது வருஷமா ஃபீல்ல இருப்பாரு சார் அப்படின்னு எத்தனையோ அரசாங்கத்துக்கு உதவு பண்ணிருப்பாரு என்ன பண்ண இந்த வீரப்பன் மேட்டர்ல என்ன பண்ணாரு அதை வச்சு சம்பாரிச்சாரா உதவி பண்ணாரா என்ன பண்ணாருன்றது அவர்கிட்ட கேட்டு சொல்லுங்க எனக்கு ஒரு பத்திரிகை வெட்டலான்னு சொல்றதுக்கான சுதந்திரம் இங்க இருக்கு அப்போ ஆதவ அவர் ட்விட்டர் போட்டு புரட்சி வந்துடும் சொன்னார்ல அது குற்றம்னு சொல்லி அவர் மீது வழக்கு பதிவு செஞ்சு இல்ல கொலை செய்யணும் வெட்டணும்ல இது என்னது கொலையை தூண்டுவது வன்முறையை தூண்டுவது ஏன் அந்த அதை அந்த செக்ஷன் அடிப்பில் அவர் மேலே போடல நாங்கள்லாம் கேணைன்னு நினச்சிட்டு நீங்கள் உருட்ட வேண்டியதா ஆறு மாதம் தான் இல்லை சார் ஒரு அவர் இந்த கேள்வியை முன்வைக்கிறது வந்து சரி பத்திரிகையாளராக வெட்டுவேன் குத்துவேன்னு சொல்றதுக்கு அனுமதி இருக்கா நீ சொல்லுவேன் ஒருத்தனை வெட்டுவேனே பத்திரிக்கையாளர் இல்லை உனக்கு அறிவு இருக்குல்ல நீ சொல்ல மாட்டேன் அப்புறம் சொல்ல சொல்றேன் இப்ப அவருக்கு பதிலடி கொடுத்துருக்காரு அதுக்கு பைத்தியம் மாதிரி பல பேர் பேசுவாங்க தம்பி அது பதிலடினு எடுத்துக்கூடாது நம்ம அதுக்காக பைத்தியம் சொல்றது பைத்தியம் மாதிரி பல பேர் பேசுவான் அவர் நான் சொல்லலையே நான் ஏன் பைத்தியத்தை கேவலைப்படுத்த போறேன் நான் ஏன் படுத்த போறேன் இப்போ அதே மாதிரி அந்த நேர்காணலில் வந்து சொல்லியிருந்தாரு விஜய் வந்து பாஜகவோட பி டீம் தான் அவரை எதுக்கு அரசியல் கொண்டு வந்தான அந்த சிறுபான்மையை ஓட்டை வாங்குறதுக்காக தான் விஜய் வந்து இந்த அரசியலுக்கு வந்து கொண்டப்பட்டார் இது அவ்வளவு பெரிய புலிலாம் கிடையாது இதை கொஞ்ச நாள் ஆறு மாசத்துல எடுத்து ரசம் வச்சு விட்டுருவாங்க வேற ஆளை பத்தி பேசுவான் பொன்முடிஸ் பேக் அதை பத்தி மிஸ்டர் ஹேர் திரும்பவும் களத்துக்கு வர ஆரம்பிச்சிருக்கு ஆமா பெரிய புரட்சி பண்ணி செக்கழுத்து செம்பலு இவர் ஜெயிலுக்கு போயிட்டு திரும்பி வந்தார் பொன்முடிஸ் பேக்கு அந்த மாதிரி தான் இது ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்காங்க சைவம் வைணவம்ன்றது ஒரு மதம் எவ்வளோ பேரால வந்து நம்பப்படுகிற வணங்கப்படுகிற ஒரு மதத்தை கொண்டு போய் பாலியல் தொழில் செய்வதோடு ஒப்பிட்டு பேசினதில் இதில் இவருக்கு பெருமை இவருக்கு மறுபடியும் துணை போய்ச்சல நம்மளை தெளிவாக ஒரு நம்மளை முட்டாளாக்குவது போல வேலையை தான் தொடர்ச்சியாக திமுக செய்தது உங்களுக்கு புரியுதா தொடர்ந்து இதே மாதிரி பேசிகிட்டே இருக்காரு ஏன் ஸ்டாலினும் அவர்கள் வந்து எந்த ஒரு கண்டனமும் வந்து தெரிவிக்கிறாரு வேற ஏதாவது பேசினாங்க அவங்க கட்சியில் உள்ள பேசுனா அவர் முதல்ல கண்ணன் தெரிவிச்சிருக்காரு அது வரைக்கும் தம்பி என்னைக்கு ஒரு முதலமைச்சர் வந்து என் தூக்கத்தை கெடுக்கிறீங்க விடுஞ்சா என்ன செய்வீங்கன்னு தெரியாதுன்னு புலம்புனாரோ அன்னைக்கே அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியாம அவர் ஃபெயிலியர் ஆகிட்டார் அன்கண்ட்ரோல்டு எல்லாமே ஆட்டம் போட்டுகிட்டு கிடக்கிறாங்க புரியுதுங்களா அப்போ இப்படி இருக்கும் இப்போ கூட தக்காளி வெங்காயம் ஏதோ விலை கூடிடுச்சுன்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க தக்காளி வெங்காயம் வந்து நூறுரூவா ஆச்சுனாக்கா அதான் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம்ல நீங்கள் கொடுக்குற ஆயிரம் ஓவாயை வச்சுட்டு அஞ்சு கிலோ தக்காளி வாங்கி நாங்கள் நெகட்டிவ் வேணும் அப்படித்தானே இதான் பொன்படி பேக்கா சமீபத்தில் பொதுக்குள்ள அருண் அவர்கள் பேசியிருந்தார் இந்த ஆயிரரூபா நீங்கள் செய்து வாங்காதீங்க அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு பெரிய டிபேட்டாக மாறிச்சு இப்போ அடுத்த முறை தவக்க ஆட்சி அமைச்சா இந்த ஆயிரரூபா கொடுக்க மாட்டாங்களே அதனால் இதுவே ஒரு பெரிய டிராபேக்காக மாறிச்சு இப்போ இதெல்லாம் பார்த்தா அந்த ஆயரூபா வாங்காமலே இருக்கலாம் நமக்கே வந்து தோணுதே சார் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு பத்தாயிரம் ரூபாய் பிடுங்குறதுன்றது இது எப்படின்றதும் எல்லாத்துக்கும் தெரியும் வீட்டு வரி சொத்து வரி மின்சார வரி பால் வர பேருந்து கட்டணம் எல்லாத்தையும் உயர்த்தியாச்சு இப்போ நீ ரூபாய் கொடுத்துட்டு பத்தாவதுக்கு எல்லா வேலையும் முக்கால்வாசி வேலை குடியாருன்னா மாற்றி வச்சிருக்கேன் இன்றைக்கி தமிழ்நாட்டில் குடிக்காதவருடைய சதவீதத்தை நீங்கள் கேல்குலேட் பண்ணலாம் ஸ்கூல் பசங்கள்லேருந்து இப்போ குடிக்கிறானுங்க ட்ரக்கு சாமானியமாக அவனுக்கு வந்து ரொம்ப அசால்ட்டாக கிடைக்கக்கூடிய ஒரு வழிவகை இருக்கணும் பொழுது எவ்வளவு பணத்தை கொடுத்தா எவ்வளவு பணத்தை எங்கள்ட்ட வந்து உருகுறேன்னு ஒரு விஷயம் இருக்குது இதில் எக்ஸ்ட்ரா பாட்டிலுக்கு பத்து ரூபாய் வேறு கரெட்டுங்களா அப்போது மக்களுக்கு எது ரொம்ப அடிப்படையான அத்தியாவசியமோ அது நீங்கள் இலவசமாக கொடுக்க வேண்டியது அது ஒரு அரசாங்கத்துடைய கடமை ஏனென்றால் அது இலவசம் சொல்கிறத விட அவர்களுக்கு நீங்கள் விலை இல்லாமல் செய்ய வேண்டியது உங்களுடைய கடமை ஏன்னா மக்கள் அவ்வளவு வரி பணத்தை உங்களுக்கு கொடுக்குறார்கள் வரி பணத்தை வைத்து தான் இந்தியா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த திமுக வந்து அவங்க அப்பேன் வீட்டிலேருந்து இங்கே கொண்டு வந்து சொத்தை வச்சு ஆட்சி நடத்தலை நம்மளுடைய ரிசோர்ஸ்லேருந்து நீங்கள் பணத்தை எடுத்து கொடுத்துட்டு அதை வந்து நீங்கள் பெருமையாக பேசுறீங்க நாங்கள் ரூபாய் கொடுத்தோம் ஓசி ஓசின்ட்டு என்னுடைய பணத்தை எடுத்து எனக்கு நீ கொடுத்துட்டு அந்த என்னுடைய பணத்தில் நீ சம்பளம் வாங்கிக்கிற இது எப்படி ஓசி இது எப்படி ஓசின்னு கேட்குறேன் அப்போது இது இது வந்து என்ன சொல்கிறது மக்களை அவங்களை அடிமைத்தனமாக வைத்திருக்கிறதுக்காக செய்கிறது இப்போ தாவேக்கா வந்துச்சுன்னா எதை மெயினாக செய்யணுன்னாக்கா நீங்கள் திமுக நீங்கள் நீட்டுக்கு எதிராக போராடுறேன்னு சொல்கிற ஆட்கள் நீட்டுக்கு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் கிடையாதுன்னு ஒரு அரசாணை வெளியிட்ட துப்பு கிடையாது கரெக்டுங்களா நம்ம வந்து எதை பேஸாக ஃபஸ்ட்டு கொடுக்குறோம் முதல் வருடம் ரெண்டாவது வருடத்தில் அடிப்படையாக வாழ்வாதாரத்திலிருந்து பாதிக்கப்பட்ட நலிவிட்ட மக்களுக்கான உணவோ இருப்பிடமோ குடிநீரோ மருத்துவமோ பாதுகாப்போ இது எல்லாத்தையும் உறுதிப்படுத்தக்கூடிய வேலை செய்யணும் ரெண்டு ஆண்டு காலம் பொழுது தச்சார்பு முறை ஊக்குவித்து தொழில் வளத்தை அதிகப்படுத்தி அவர்கள் சுயமாக தொழிலை ஈட்டுக்கொள்வதற்கு முதலீடு செய்வதற்கு வருமானம் செய்வதற்கு வேலை செய்வதற்கான எல்லா வலிவகையும் அமைச்சு கொடுக்கணும் எழுவத்தஞ்சி வருஷமாக நாட்டை சுரண்டி எல்லாத்தையும் கெடுத்துட்டாங்க விவசாயம் இல்லை வேளாண்மை இல்லை தச்சார்பு முறை இல்லை எல்லாத்தையும் அழிச்சாச்சு இன்னும் சொல்ல போனால் பல சுய தொழில்களே இல்லாமல் அழிஞ்சு போயிருக்கு போன முறை அதாவது இவங்களுடைய ஆட்சியில் தான் மின்சார தட்டுப்பாட்டு ஏற்படுத்தால் நிறைய சிறு குறு தொழில்கள் மூடி ஒன்றும் இல்லாமல் போனது அப்போ இதெல்லாம் சரி செய்யணும் சரி செஞ்சு அதற்கான ஆட்சியை கொடுப்பதற்கான வழிமுறையும் திட்ட வடிவத்தோடு தான் நம்ம ஆட்சிக்குள்ளே வரோம் இப்போ ஏற்கனவே வந்து அந்த மக்கள் வந்து அவர் மேலே இந்த சேற்றை வாரி அடித்ததெல்லாம் நம்மளால் பார்க்க முடியுது அப்படி இருந்தும் தொடர்ந்து இதே மாதிரி பேசிகிட்ருக்காரு இது வந்து தெரிஞ்சு பேசினால தெரியாமல் இயல்பாக பேசுகிறதாக எடுத்துக்கலாம் அது நாட்டில் சனின்னு சொல்லுவாங்க ஆடின காலம் உள்ள வாய்ச்சதுவும் நிற்காதுன்ற அதே போல் இதுபோல் வந்து காலங்காலமாக பேசிட்டாங்க ஊறிடுச்சு உள்ளுக்குள்ளேயே பழகிட்டாங்க நம்மளை வந்து கீழ்த்தரமாக பார்க்கக்கூடிய ஒரு பார்வை அவங்களுக்கு வந்துடுச்சு நம்மளை வந்து சமூக ரீதியாக சாதி ரீதியாக இன ரீதியாக அவனை வந்து பொருளாதார ரீதியாக நம்மளை வந்து ரொம்ப மட்டமாக பார்க்குற கண்ணோட்டம் வந்தனால தான் ரொம்ப அசால்ட்டாக வேங்க வேலையில் மலம் கலந்ததுக்கான தீர்வுகள் எப்படி போச்சு நீங்கள் பார்த்தீங்க புல்லெட் ஓட்டினா வெட்டினதை பார்த்தீங்க நல்லா படித்தா வெட்டினதை பார்த்தீங்க அப்போ இந்த சமூகத்தை எப்படி மாற்றி வச்சுருக்காங்கன்னு பாருங்களேன் இங்கே வந்து விவசாயத்தை அழிக்கக்கூடிய வேலையும் வேலைச்சேரியில் இன்னைக்கு ஒரு ப்ராஜெக்ட் அங்கே வந்திருக்குன்னு சொல்லி அதை பற்றி பேசுகிறாங்கண்ணா அதுக்கு முன்னாடி பேசப்பட வேண்டியது எதுனாக்கா சதுப்பு நிலத்தில் எதுக்கு நீ குப்பையை கொட்டினேன் ரொம்ப திட்டமிட்டு வெல் பிளான்டாக அந்த வேலையை செஞ்சுருக்கீங்க தம்பி எவனாலும் சதுப்பு நிலத்துக்குள்ளே கொண்டு போய் திட்டமிட்டு பல ஏக்கரில் குப்பையை கொட்டுவானா அப்போ முன்ன கூட்டி அந்த இடத்த குப்பையை கொட்டி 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 அந்த இடத்த வளம் இல்லாமல் டம்ப் பண்ணி அதை வேற மாதிரி கிரவுண்ட் சர்ஃபேஸாக உருவாக்கி அதுக்கப்புறம் தான் அந்த ப்ராஜெக்ட் வருதுன்றதான் இன்றைக்கி அவர்கள் மீது இருக்கக்கூடிய விமர்சனமும் குற்றச்சாட்டமும் ஒரு எம்எல்ஏ உனக்கு தெரியாது அசன்மௌலாக்கு உன் தொகுதி தான் எப்படி நீ கொட்ட விடுவே அந்த தொகுதிக்கு அமைச்சர் இருப்பீங்கள எம்பி இருப்பீங்கள என்ன பண்ணீங்க எல்லாரும் உட்காந்து இப்படி தான் நம்மளை அழிச்சிக்கிட்டு இருக்காங்க தான் நம்ம நம்மளை தா தற்காத்து கொள்வதற்கு நம்மளை மீட்டெடுக்கிறதுக்குமான ஒரு பெரிய அரசியல் போர் தான் ஒரு புரட்சி தான் இப்போ நடந்துகிட்டு இருக்குது தம்பி சமீபத்தில் தான் அவருக்கு இந்த திரும்பவும் அந்த துணை பொதுச் செயலாளர் பதவி வந்து கொடுத்துருந்தாங்க ஓரளவுக்கு இந்த மாதிரி பதவிகளில் கொடுக்கறதுனால இந்த மாதிரி பேசுகிறேங்களா சார் அந்த சொல்கிறேன் ஜீன் நாடாவை எவிழ்த்து பாவாடையை தூக்கினாலும் தெரியும்னு ஒருத்தர் பேசினார்னா அதோடைய ஜீன் அதோடைய வந்தவர்கள் இப்படித்தான் நடந்து கொள்வார்கள் கோப்புகளை திறந்து பார்த்தால் தெரியும் ஒரு வாரத்தில் முடிக்க வேண்டிய வேலையை எவ்வளவு தமிழ் புலமைன்ற பேரில் ஆபாசமாக பேசுவது அம்மாவுக்கு ஆயிரம் பொண்ணுக்காயிரம் ரகசியமாக பாய் ஃப்ரெண்டு வச்சுக்கேன்னு சொல்கிறது என்ன லேடிஸ்லாம் பல பலன்ருக்கு ஆயிரம் ரூபா வந்துருச்சான்னு கேட்குறது புத்தி எங்கே போது தெரியுது அவங்களுக்கு அதான் சொன்னேன் ஜீன் ஒருவேளை இவங்கெல்லாம் இந்த மாதிரி பேசி பேசியே விஜய் ஆட்சி கட்டில் வந்து கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சுருவாங்க அப்படியே இவங்க பேசினாலும் பேசாட்டி அவர் ஆட்சி கட்டில் வரதான் போகிறாரு ஏன்னா திடீர்னு திருந்துட்டேன்னா அவங்க நம்புறதுக்கு மக்கள் தயாரும் கிடையாது நீங்கள் திருந்த போகிறதும் கிடையாது பார்ட்டுங்களா இது பேசி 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 ஒரு கட்சியை வளர்த்தாங்க ஒரு காலத்தில் இப்போ பேசி பேசி அவங்கள அவங்களே அழிச்சிக்கிட்டு இருக்காங்க விஜய் பேசாமல் அமைதியாக இருந்து அடுத்தடுத்த வேலையை செஞ்சு ஜெயிச்சுக்கிட்டு மக்கள் மனசில் இடம் பிடிக்கிறாரு தான் டிஃப்ரெண்ட்ஸ் அந்த கருத்துயர் சம்பவத்துக்கு பிறகு விஜய்க்கு ஆதரவாக பேசுகிற இந்த பத்திரிக்கையாளர்கள்லாம் இருக்காங்களா அவங்களாம் ஒவ்வொருத்தராக வந்து குறிவைக்கப்படுறாங்க அவங்க மாதிரி அந்த அவதூறுகள்லாம் தொடர்ந்து பரப்பப்படுது இப்போ உங்களை குறித்து கூட சொல்கிறாங்க விஜய்கிட்ட வந்து ராவத்தர் வந்து பணம் வாங்கிட்டார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க நீ எப்படி பார்க்குறீங்க இதெல்லாம் பணம் வாங்குறதுலாம் உண்மைதான் சரி சரி இது எந்த புலனாய் புள்ளி இப்படி சொல்லுது ஒரு ஒருத்தராக சொல்லிகிட்டே வந்துட்டுருக்காங்க சரி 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 அது அவங்க வாங்கி பழகிட்டாங்க தம்பி இரநூறு இரநூறு இரநூறுங்க அவனுக்கு என்ன தோணும் இப்போ ஒருத்தன் வந்து மெத்தனை வருஷத்துக்கு தான் சொன்னது இரநூறுவா வாங்கிகிட்டு இருப்பாங்க தம்பி உங்களுக்கு புரியலையா இவங்களாம் செந்தில் கேட்டகரி தம்பி பத்து காசு கொடு அவனுக்கு எக்ஸ்ட்ரா காசு கொடுத்து தான் வேலையை செய்ய மாட்டான் அந்த படத்தில் தெரியுமா பத்து காசு கொடுத்து தான் செய்வான் அதே போல் இவங்களுக்கு இரநூறுவாய்க்கு மேலே சுயமாக உழைச்சி பழக்கிற பற்றியெல்லாம் கிடையாது இரநூறுவா தான் இவங்களுக்கு புரியுதா இந்த இரநூறுவா வாங்கி பழகின வேணு நீங்கள் நல்லா வச்சு பாருங்களேன் ஒரு கிறுக்கு ஒருத்தர் இருக்கான்னு வச்சுங்களேன் மனநிலை பாதிக்கப்பட்டு ஒருத்தர் இருக்கான்னு வச்சுங்களேன் அவனுக்கு வந்து மரம் சாயிற மாதிரியே தெரியும் அந்த மரத்தை பிடிச்சி முட்டு கொடுத்துட்டே நிற்பான் அப்போ அவனுக்கு எந்த மரத்தை பார்த்தாலும் என்ன தோணும் விஜய் மரம் சாயப்போகுது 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 அதே போல் வாங்கி பழகினவனுக்கு யாரை பார்த்தாலும் வாங்கிட்டான் வாங்கிட்டான்னு தோணும் அப்படித்தான் நம்ம மேலே மரஷம் வைக்கிறாங்களே என்னவா அதனால் அதுக்கு முன்னாடி என்ன மனநிலையில் இருக்கிறான் அந்த இரநூறுபா மனநிலை இருக்கிறான் நம்ம அவனை பற்றிலாம் பெருசாக கண்டுக்க போகிறதில்லை இப்போ ராவுத்தர் வந்து வேற கட்சிக்காரர் தான் ஏன் விஜய் கட்சிக்காரர் மாதிரி தொடர்ந்து பேசிகிட்டு இருக்காரு அதுக்கு என்ன காரணம் அப்போ காசு வாங்காமல் இப்படி பேசுவாரா அப்படின்னு கேட்குறாங்கல்ல சரி எனக்கு என்னன்னாக்கா என் கண் முன்னாடி எனக்கு என் மார்க்கம் போதித்தது என்னென்னா ஒரு கொடுங்கோல் ஆட்சியாளரின் பக்கம் நிற்காது எவன் ஒருவன் மக்களை வதைக்கிறானோ அவனுக்கு அவன் பக்கம் நிற்காது எவன் பக்கம் நிற்குனா யார் அவர்கள் எதிர்த்து கேள்வி கேட்டு ஒரு மக்களுக்காக களத்தில் நிற்கிறார்களோ அவர்களோட நெல்லுங்கள் இன்னும் எங்களுக்கு போதிக்கப்பட்டது என்னென்னா உனக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தின் மூலமாக உன் கரங்களை கொண்டு தடுக்க முடியும் என்றால் தடு உன் சொல்லை கொண்டு தடுக்க முடியும்னா தடு உன்னால் கூட வலிமை இல்லையா உன்னுடைய பிரார்த்தனையின் மூலம் தடுக்க முடியும்னு புரியுதுங்களா அப்போது நமக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தின் பொறுத்து நம்ம தான் எனக்கு இறை நம்பிக்கை ஜாஸ்தி புரியுதுங்களா ஆண்டவர் இருக்கும்போது இப்போ அப்படின்றதுல எல்லாம் தலைகளில் உலகத்தில் நம்ம பார்க்குறோம்ல ஏன்னா நான் வந்து கடலில் தூக்கி போட்டாலும் கட்டுமரமாக மறப்பேன் பயணம் பண்ணிக்கொள்ளுங்கள் பயணம் பண்ணிக்கொள்ளுங்கள் நான் ரொம்ப நாளாக அவர் இருக்கும் போதுன்னு சொல்லிட்டு இருந்தாரா ஏன் சொன்னார் உங்களால் புரிஞ்சிக்க முடிஞ்சா அப்போவே இறந்து போனால் பீச்சில் போதேன்னு சொன்னார் அது உங்கள் யாருக்கும் புரியல இன்றைக்கி அவர் வேறு எங்கேயாவது கோட் பண்ணிக்கலாம்ல கடலில் தூக்கி போட்டு கடலை தூக்கி போட்டு கட்டுமரமாக மரமாக வைப்பேன்னு சொல்லி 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 கரெக்டாக அண்ணாக்கு பக்கத்தில் இடம் கிடச்சி போய்ட்டார்ல அந்த மாதிரி இவர்களுடைய செயல்பாடுகள் இந்த மாதிரி நமக்கு வந்து எப்படின்னாக்கா நல்ல சென்னு வந்திருக்காது விஜய் அவர்கள் உண்மையுமே நல்ல நோக்கத்தில் நிற்கிறாரு அவர் தவறு செஞ்சு தான் நம்ம விமர்சிக்கலாம் தவறு செய்யலை செய்வதற்கான சந்தர்ப்பம் எதுவுமே இல்லை அவருடைய பொது வாழ்க்கையிலையுமே அவர் பார்த்தீங்கன்னா அவர் சம்பாரித்த காசில் தான் மக்களுக்கு நல்லது செஞ்சுருக்காரு யாருமே இவ்வளோ பெரிய வருமானத்தை விட்டுக்கலாம் வர மாட்டாங்க அப்போ அவருக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கு அவர் தன் மார்க்கத்தை மதத்தை உள்வாங்கிருக்கிறார் உலகத்தை உள்வாங்கியிருக்கிறார் என்னன்னாக்கா இந்த பிறப்பு இறப்புன்னு ரெண்டா இடைப்பட்ட காலத்துல நம்ம ஐம்பது வருஷம் வந்து நார்மலான ஒரு லைஃப் வாழ்ந்துட்டோம் அதுல மக்கள் நம்மள இவ்வளோ பெரிய உச்சபட்சத்தில் வச்சு கொண்டாடிட்டாங்க அந்த அடுத்த கட்ட லைஃப் செகண்ட் ஆஃபில் வந்து நம்ம இந்த மக்களுக்கு எதாவது நல்லது செஞ்சுட்டு ஏன்னா எந்த மனிதனும் எவ்வளோ கோடி சொன்னாலும் செத்து போனால் பணத்தெல்லாம் அவர் கூட போட்டு புதைச்சிட்டு அந்த சொத்தெல்லாம் போட்டு யாரும் மூடுறது கிடையாது அவர்கள் செய்த நன்மை தான் கூட வரும் அவர் இன்னும் விஜய் அவர்கள் ரொம்ப ஆத்மாத்தமான பிரச்சனை ரெண்டாவது ஆன்மீகம் அதில் வந்து ரொம்ப நம்பிக்கை உள்ள நபரும் கூட ஸோ அவருடைய தன்மை என்னென்னாக்கா நம்ம ஏதாவது மக்களுக்கு நல்லது செய்யணும் ஏன்னா அவர் ஒரு விஷயத்தை நம்புகிறாரு நமக்கு கொடுக்கப்பட்ட பணமோ வேரோ புகழோ நம்மால் கிடைக்கப்பட்டவை கிடையாது நமக்கு கொடுக்கப்பட்டவை எது உனக்கு கொடுக்கப்படுகிறதோ அதை இன்னொருக்கு கொடுப்பது தான் த அறம் தர்மம் அதுதான் எல்லா மார்க்கும் போதிக்குது ஏன்னா கொடுக்கக்கூடிய இடத்தில் எல்லா மனிதனும் இறைவன் வைப்பதில்லை இப்போ சமீபத்தில் செல்வம் பெருந்தகை வந்து நேர்காணல் கொடுத்துருந்தார் காங்கிரஸ் கூட தாவைக்கா போகிறதுக்கான அந்த வாய்ப்பு இருக்குது இந்த சூழலை வந்து பேசிக்கிற வந்து அதிகமாக பேசிகிட்டு இருந்தாங்க அதுக்கெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு முற்றுப்புள்ளியை வந்து வைத்திருக்காரு யார் செல்லு பேருந்தை அவர் முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு அவர் வச்சா முற்றுப்புள்ளி காமராஜர் ஆட்சின்னு அவர் தான் சொன்னார் ஆட்சி அப்போ தம்பி அவங்களாம் வந்து டெம்பரவரி எம்ப்ளாயி தம்பி மூணு வருஷம் டெம்பரவரி எம்ப்ளாயி அவர் வேலிட்டி முடிய போகுது அவர் சொல்லிட்டா காங்கிரஸ் வந்து இப்படி போகாமல் இருக்குமா எப்பயுமே டெம்பரவரி எம்ப்ளாயை பற்றி நம்பிலாம் ஒரு இடத்துல இறங்காதீங்க ரொம்ப இதாக போயிடும் சார் இப்போ அவர் தானே அந்த கட்சிக்கு தலைவராக இருக்கார் தமிழ் தமிழ் டெம்பரவரி எம்ப்ளாயின்னு தான் சொல்லிட்டேனே தேசிய கட்சியை பொறுத்த வரைக்கும் மூணு வருஷம் தான் அதுக்கு மேலே ஒரு கிடையாது தான் வந்து திமுகவுக்கு எல்லாம் முட்டு கொடுத்து பழகிட்டாங்க நம்ம இருந்த கட்சியை வளர்க்கணும்னு போகாமல் இன்றைக்கி காங்கிரஸ் அழிஞ்சதுக்கான காரணமே தன் கட்சியை வளர்க்கணும் உறுதியாக நிற்காம இப்படி விட்டு கொடுக்கறது மொதல் வாட்டி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்கறது அடுத்த வாட்டி அடுத்த ரவுண்டில் கூப்பிட்டு பேசினாங்கன்னு அப்படி கேட்கல காமராஜர் ஆட்சின்ற கட்டிது புரிஞ்சா இதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்க வேண்டியது சொல்ல வேண்டியது ராகுல் இவரு கிடையாது அந்த கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்காது நூறு சதவீதம் இருக்குது காங்கிரஸ் என்ற ஒரு கட்சியை பெருவாரியாக இந்தியாவில் இருந்து முக்காவாசி மாநிலத்தில் முடிச்சுட்டாங்க பிஜேபி அவங்க பிஜேபி ஆட்சி செய்யறது முக்கியம்லாம் காங்கிரஸ் தான் அவங்களோட நோக்கம் காங்கிரஸ் அன்னை வைத்து கொள்ளணும்னா குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு மாநிலத்தில் உயிர்ப்போட வச்சுக்கணும்னா அது விஜய் என்ற ஒரு மனிதர் தேவைப்படுகிறார் அவரை கூப்பிட்டு போனால் தான் கேரளா பாண்டிச்சேரி ஆந்திரா கர்நாடகான்னு உங்களுக்கு ஓட்டு விழுகம் இப்போ யாரை சூஸ் பண்ணுவார்